Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்வித்தா. நான் இன்றைக்கு சீலா மீனில் ஒரு பத்திய கறி செய்ய போகிறேன். இந்த பத்திய குழம்பு பிரசவித்த தாய்மார்களுக்கும் காய்ச்ச தடுமல் போன்ற சுகமில்லாதவங்களும் சாப்பிட வந்தது. இப்போ பத்திய கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த கறிக்கு ஆயில் சேர்க்காம தான் சமைக்க போகிறேன். சீலா மீனை வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். மல்லி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன், சின்ன சீரகம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு எட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி கிராம் தேங்காய்ப்பு வறுத்து போட போகிறேன். பிரசவித்த தாய்மார்களுக்கு காரத்தை குறைச்சி செய்யணும். இதோட ஒரு ஆனியன் வெட்டி போடுறேன். கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் அடித்து எடுத்துட்டு அதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள், ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பரும் சேர்த்துட்டு நல்லா மை மாதிரி மசாலாவை அரைச்செடுக்கணும். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு சட்டி சூடானதும் அரைச்ச மசாலாவை சட்டியில் விட்டு அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொருக்கா புளியும் சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விடுறேன். பச்சை வாடை போகணும். இப்போ பச்சை வாடை போயிட்டுது. இதோட வெட்டி வச்ச மீனையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடப்புறேன். நான் ஒரு பதினஞ்சு உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நல்லா குத்திட்டு குழம்போடு சேர்க்க போகிறேன். சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட போகிறேன். இப்போ குழம்பு ரெடி ஆயிட்டுது. இதோட கருவேப்பிலை சேர்க்குறேன். கம கமண்ட உள்ளி வாசத்தோட பத்திய கறி ரெடி.
நீங்களும் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். மறக்காமல் அறிவித்தார லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. மீண்டும் இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி.